Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: இப்போது புரியாது, பின்னாளில் புரியும். ஆதார வசனம் சங்கீதம் 65:9. தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். தேவனுடைய மக்களே, தண்ணீர் பாய்ச்சுவதால் பயிர் முளைத்து வளர்ந்து தானியத்தை கொடுக்கிறது. தோட்டக்காரன் தண்ணீர் பாய்ச்சுவதன் நோக்கம் நெட் ரிசல்ட்டை எதிர்பார்த்து பலன் பெற வேண்டும் என்று, பலன் பெறப் போகிறேன் என்று எதிர்பார்க்கிறான். ஆனால் அவனுக்கு தெரியும், பாய்ச்சுகிற நீர் நிலத்திற்குள் இறங்கி படிப்படியாகத்தான் வளர்ச்சியை கொடுத்து ஃபைனலாக விளைகிறது. இதற்கு தோட்டம் என்று பெயர். அருகில் ஒரு நிலம் இருக்கிறது. அதற்கு தண்ணீர் பாய்ச்சுதல் இல்லை, தண்ணீர் இல்லை. ஆனாலும் அங்கே விவசாயி உழுது விதை விதைக்கிறான். மழை பெய்தால் மட்டுமே அதற்கு தண்ணீர் கிடைக்கும். அந்த பயிரும் வளர்கிறது, விளைகிறது. இரண்டிற்கு வித்தியாசம் உண்டு. இரண்டாவது நிலத்திற்கு காடு என்று பெயர். இயேசு எல்லாவற்றையும் விவசாயம் சம்பந்தப்பட்ட உவமைகளாலேயே அன்று பேசினார். காரணம், இஸ்ரவேல் தேசம் ஒரு விவசாய நாடு, நம்ம நாட்டை போல. நமக்கு நித்தம் நித்தம் புத்தம்புது கிருபை கிடைக்கிறது. ஜீவ நதியாகிய ஆவியானவர் நம்ம இருதயத்தில் இடம்பெற்றுள்ளார். தினமும் வசனத்தை நிரப்புகிறோம். இது விதை. வாக்குத்தத்தங்களை எடுத்து விசுவாச அறிக்கை செய்கிறோம். இது விதைத்தல். ஆவியானவருடைய வழிகாட்டுதல், தேவ கிருபை, இந்த ஜீவ நதி நமக்கு தினந்தோறும் கிடைக்கிறது. எல்லாம் இணைந்து நம்மிலே நம் மூலமாய் பலன் கொடுக்கிறது. உலகத்தாருக்கு இந்த ஸ்லாக்கியம் இல்லை. பொதுவான கிருபையை கொண்டு அவர்கள் முயற்சி, உழைப்பு இவற்றால் அவர்களும் பிழைக்கிறார்கள், செல்வத்தை பெருக்குகிறார்கள். அவர்களிடத்தில் ஜீவ ஊற்றாகிய தேவன் இல்லை. ஆகையால் வறண்ட நிலம். தேவன் இல்லாத இடத்தில், வறண்ட இடத்தில் வேறு ஒருவன் தான் குடியிருப்பான். அவன் எதற்காக வந்திருக்கிறான் என்பதை யோவான் 10:10 கூறுகிறது. வாசித்துக் கொள்ளுங்கள். அவன் அழிக்கவும் திருடவும் கொல்லவும் வந்திருக்கிறான் என்று வேறொன்றுக்கு அவன் வரவில்லை. அவனுடைய டார்கெட்டே இதுதான். ஆகையால் தான் அவர்களுக்கு எத்தனை செல்வங்கள், வசதி வாய்ப்பு இருந்தாலும் முழுமையாக சமாதானத்தோடு இருக்க முடிவதில்லை, வாழ முடிவதில்லை. காரணம், பயத்தின் ஆவி, சந்தேகத்தின் ஆவி இருப்பதாலும் அவர்கள் தங்களையே நம்பி வாழ்வதாலும் ஒரு இடரல் அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். படைத்த தேவனோடு இணைந்து வாழ்வதே வாழ்வு. அப்படின்றால் நமக்கும் அவர்களுக்கு வித்தியாசம் வேண்டும். அவர்கள் வாழ்தல் என்பதற்கு வரையறை என்னவென்றால், செல்வம் வேண்டும், நல்ல குடும்பம் வேண்டும், பிள்ளைகள் வேண்டும், நோய் இல்லாமல் இருக்க வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும் என்பதே.
தேவனோ நம் வாழ்வை வேறு விதமாக வரையறுக்கிறார். இங்கே பார்க்கலாம், ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதமே அன்று அவனுடைய வாழ்விற்கு விளக்கம் கொடுத்தது. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2-3, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். நம்முடைய வாழ்வின் வரையறை இதுதான், இதற்குள் தான் இருக்கிறது. நாம் வாழ வேண்டும் சிறப்பாக, சாட்சியாக. மிக முக்கியம், நாம் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதே. அதற்காகவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார், ரட்சித்திருக்கிறார். இதை எப்படி செய்வது என்பது நமக்கு தெரியவில்லையே என்று குழம்பிக் கொள்ள வேண்டாம். தேவ சித்தத்தோடு திட்டத்தோடு இணைந்து கொண்டால் போதும், அவர் நம்மை கொண்டு பிறரை ஆசீர்வதிப்பார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். வாய்க்கால்கள் வழியாக தண்ணீர் ஓடும்பொழுது வாய்க்கால் குடிக்கிறதே, எங்கேயோ நிலத்துக்கு போனாலும் வாய்க்கால் குடிக்கிறதே, அதன் ஓரமாக நடப்பட்ட மரங்கள் செழிக்கிறதே. இதுதான் நம் வாழ்வு. அது தேவனுடைய வேலை. இதற்கு நாம் முழுவதுமாக சமர்ப்பிக்க வேண்டும். நம்முடைய ஜெபம் எல்லாம் எனக்கு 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 என்று இருக்கக்கூடாது. இதை தேவன் விரும்புவதே இல்லை. நம்முடைய விளைச்சல் வித்தியாசமானது. மழையே இல்லாவிட்டாலும் பஞ்சமே உலகம் முழுவதும் என்றால் நம் நிலம் விளையும். அதாவது நம்முடைய பிஸ்னஸ், வேலை செழிக்கும், பிள்ளைகள் செழிப்பார்கள், படிப்பார்கள், நம்முடைய குடும்பம் செழிக்கும், எதுவுமே இல்லாவிட்டால். ஆம், அப்படித்தான். நாம் அவரை அந்த ஜீவ தண்ணீராகிய ஊற்றையே நம்பியிருக்கிறோம். இதற்கு ஆதியாகமம் 26:12 வாசித்து சொல்லுங்கள். விளையச் செய்கிறவர் அவர். ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே, இன்று நான் யாருக்காவது ஏதோ ஒரு வகையில் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், என்னுள் ஊற்றி பயன்படுத்தும் என்ற ஜெபம் கட்டாயம் இடம்பெற வேண்டும். இப்படிப்பட்ட ஆத்துமாக்களைத்தான் தேடுகிறார். இவன்தான் உள்ளவன், இவனுக்கு நிறைய கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான் என்கிறது வேதம். தானியேலை உலகத்திற்கு வெளிச்சமாக வைப்பதற்கு முன்பாக அவன் சிறையாக கொண்டு போகப்பட்ட பிள்ளை, பாபிலோனுக்கு கொண்டு போகப்பட்டவன். பாபிலோன் அரண்மனையில் 3 ஆண்டுகள் அரண்மனையில் வைத்து கல்தேயர் மொழியை கற்றுக்கொள்ள வாய்ப்பை உண்டாக்கினார். இது தேவன் கொடுத்த வாய்ப்பு. அப்படி உங்களுக்கு எது தேவையோ நீங்களும் வாழ்ந்து பிறரும் ஆசீர்வாதமாக இருக்க அதை உங்களுக்கு தருவார், ட்ரைனிங் கொடுப்பார். இதை எதற்கு படித்தேன், இந்த படிப்பு எதற்கு படித்தேன், இந்த பயிற்சி எதற்கு எடுத்தேன், என்ன பிரயோஜனம் என்று நினைக்காதீர்கள். ஒரு நாள் தேவன் இதை பயன்படுத்தி விளையச் செய்வார், விளைச்சலை தருவார். அன்று புரிந்து கொள்வீர்கள். எதுவும் வீணாய் போவதில்லை, ஒன்று கூட வீணாய் போவதில்லை. இங்கே பட்ட பாடுகள் வீணாய் போவதில்லை, சிந்தின கண்ணீர் வீணாய் போவதில்லை, நீங்கள் செய்த தவறுகளும் வீணாய் போவதில்லை. அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணி இனி எப்படி தவறு செய்யாமல் இருப்பதை கற்றுக் கொடுப்பார். அதுதான் தீமையை நன்மையாக மாற்றுவது, சாபங்களை ஆசீர்வாதங்களாக மாற்றுவது. உங்களால் முடியாது, அவரால் முடியும். எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை மொர்தெகாயை அரண்மனை முற்றத்திலே வைத்தார். எஸ்தரை அரண்மனைக்குள் வைத்தார். இது அசாதாரணம் என்று எஸ்தர் நினைத்து கர்த்தர் நம்மை எப்படி ஆசீர்வதித்திருக்கிறார் என்று எஸ்தர் வியந்திருக்கலாம். உண்மைதான். கூடவே தேவ நோக்கம் நிறைவேறவே வைத்துள்ளார் என்பதை எஸ்தர் 9:1 அறிந்திருப்பார்கள்.
நாமும் அறிந்திருக்க வேண்டும். நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறது, நம்ம நல்ல நிலையில் உயர்த்துகிறார் என்றால் நம்முடைய நல்ல தன்மைக்காக அல்ல, அவர் நல்லவர், அவருடைய சித்தம் நோக்கம் அதற்குள் இருக்கிறது. அதற்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் வளர்ச்சி அன்றோடு நின்றுவிடும். யோவானை பத்மதீவிலே வைத்தார். சரி, நாம் பிழைத்து கொண்டோம் அப்பா, தப்பித்து கொண்டோம் என்று நினைத்திருப்பான். அவனுக்கு தெரியாது, வெளிப்படுத்துதல் என்ற புத்தகத்தையே தான் எழுதப் போகிறது. உங்களை எந்த இடத்தில் வைத்திருக்கிறாரோ, யாருடன் தொடர்பு கொள்ள வைத்தாரோ, இவற்றை அலட்சியப்படுத்தார்கள். இவர்கள் தானே என்று அலட்சியப்படுத்தாதீர்கள். சிறு குச்சியும் பல்குத்த உதவும். தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு. உங்களை அதே இடத்தில் உயர்த்துவார். அவருடைய வேலையும் நடக்கும். இங்கு தடைகள் இருந்தால் அகற்றுவார், உங்களை பலப்படுத்துவார். நீங்கள் அர்ப்பணித்தால் போதும், வேறு ஒன்று செய்ய வேண்டாம். உங்கள் பலம் ஒன்றுமில்லை, பராக்கிரமம் ஒன்றுமில்லை. அவருடைய ஆவியை ஊற்றி அவர் பார்த்து கொள்வார். அர்ப்பணிப்பான இருதயம்தான் அவருக்கு தேவை. ஆசையுள்ள இருதயம் தேவை, துடிப்புள்ள இருதயம் தேவை. தேவனுடைய பாரத்தை நாம் சுமக்க வேண்டும், செய்ய வேண்டும் என்ற ஆவல் உள்ள துடிப்புள்ள பாரம் உள்ள இருதயம் அவருக்கு தேவை. அதனால் தான் கேட்டார், உன்னுடைய இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழியை நோக்குவதாக என்றார். நாம் உலகத்திற்கு ஒளியாக, பூமிக்கு உப்பாக இருக்கவே படைத்துள்ளார். மோசேயை பிறந்த வீட்டிலிருந்து பிரித்தெடுத்தார். பின்னாலே எதற்கு விளைய செய்வதற்காக. நாம் பிரிந்து விட்டோமே, வீட்டு விட்டு வந்து விட்டோமே, இது பனிஷ்மெண்ட் இடம் போல இருக்கிறதே என்று எண்ணாதீர்கள். ஒரு நோக்கம் உண்டு ஆண்டவர், உங்களுக்கு இப்போ தெரியாது. இங்கே வைத்திருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நீங்கள் ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். அது எவ்வளவோ கஷ்டமாக இருந்தாலும் அதில் தேவனுடைய நோக்கம் இருக்கிறது. உங்களை அழைத்தவர் நோக்கம் உள்ளவர், உண்மை உள்ளவர். ஆகவே உங்களுக்கு புரியாவிட்டாலும் பரவாயில்லை, ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். பின்னாளில் பயங்கர விளைச்சலை காண்பீர்கள், அறுவடையை காண்பீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்களுக்கு எதுவுமே புரியவில்லை என்றாலும் நீர்தான் இங்கு வைத்துள்ளீர், செய்கிறீர் என்று அறிந்து மௌனமாக உமக்குள் இருக்க பலன்தாரும். எதை செய்தாலும் அது மனுஷருக்கென்று செய்யாமல் உமக்கென்று செய்ய அந்த ஞானமும் அன்பும் பெலனும் தாழ்மை எங்களுக்கு தாருங்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.